சிறப்பாக எழுச்சியுரையாற்றிய அண்ணன் பழனி பாரூக் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் நாச்சிக்குளம் தாஜுதீன் அவர்கள் சுருக்கமாக உரை நிகழ்த்துவார்கள்.
எல்லாம் அல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக அம்மாபட்டினம் பள்ளிவாசல் பாதுகாப்பு குழு என்ற பெயரிலே இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற அம்மாபட்டினம் வாசிகளே, இங்கே பெரும் திரளாக திரண்டிருக்கின்ற தாய்மார்களே, ஜமாத்தார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த அக்கிரமங்களுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இங்கு ஒன்று திரண்டு வந்திருக்கக்கூடிய சக அரசியல் கட்சிகளுடைய நிர்வாகிகளே, இளைஞர்களே, தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கும் காவல்துறையினரே, இந்த கூட்டத்திலே ஊடுருவி இருக்கக்கூடிய உளவுத்துறை நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, என்னோடு இந்த போராட்ட களத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில துணை செயலாளர் சகோதரர் கோட்டை ஹாரிஸ் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியின் மார்க்க பிரிவான இஸ்லாமிய கலாச்சார பேரவையின் மாநில செயலாளர் அறந்தாங்கி முபாரக் அவர்களே, கட்சியின் மாவட்ட செயலாளர் அரசர்குளம் இப்ராஹிம் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் யாசின் மற்றும் நோக்கிய சாகுல் அவர்களே, இந்த அம்மாபட்டினம் என்பது தமிழகம் முழுவதும் அல்ல, தமிழர்கள் எங்கெல்லாம் பரவி இருக்கின்றார்களோ அனைவருக்கும் அறிந்த ஒரு ஊர், பாரம்பரியமிக்க ஊர். இந்த ஊரிலே நீர்நிலைகள் என்ற பெயரிலே ஒரு உச்சபட்சமான அயோக்கியத்தனமான காட்டுமிராண்டித்தனமான செயலை அரசு நிர்வாகத்தின் பெயரால் நடத்தி இருக்கக்கூடிய அரசின் கைத்தடிகளே, இங்கே நீர்நிலை என்ற பெயரிலே அதிலே வீட்டை கட்டிவிட்டார்கள் என்று அவசர அவசரமாக வந்து இந்த வீடுகளை இடித்திருக்கின்றீர்களே, நீங்கள் இடித்தது வெறுமனே கல்லும் செங்கல்லும் மண்ணும் தான். அதிலே எவ்வளவு உழைப்பு இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா? சொகுசாக லஞ்சம் வாங்கி கொண்டு அரசு பதவிகளை அனுபவித்துக் கொண்டு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு உழைப்பின் அருமை தெரியுமா? எந்த மக்களை நீங்கள் இன்று வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அந்த மக்களுடைய வரிப்பணத்தில் தான் நீங்கள் எல்லாம் சம்பளம் வாங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை சற்று நிதானமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, இந்த சமுதாயம் ஒரு காலத்திலே காக்கி டவுசர் போட்டுக் கொண்டு வந்த அந்த குப்பை அள்ளுபவர்களை பார்த்தால் கூட பயப்படக்கூடிய நிலையிலே இருந்த சமுதாயம், ஒரு சகிப்புத்தன்மையோடு இயங்கக்கூடிய ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு தீங்கு இழைக்கப்பட்டிருக்கின்றது. இது முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிந்து நடந்ததா தெரியாமல் நடந்ததா என்பது அல்ல. ஆனால் தாசில்தாராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வமா பன்னீர்செல்வம் முதலமைச்சர் சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்று சொல்கிறாய் என்றால் உன்னுடைய அதிகாரத்தில் என்ன? நீ யாருடைய ஆள்? எங்கிருந்து வந்தாய்? உன்னுடைய முகத்திரை கிழிக்கப்படும். அன்பிற்கினியவர்களே, நான் கேட்கின்றேன், இங்கே நீர்நிலைகளின் பெயரால் ஒவ்வொரு உழைப்பையும் இடித்து பார்த்திருக்கின்றாய். நான் கேட்கிறேன், கோவையில, தமிழ்நாட்டில் தான், தமிழ்நாட்டு கோவையில ஜக்கி வாசுதேவன் ஒருத்தன் இருக்கான் தெரியுமா? அவன் அப்பா வீட்டு சொத்தாது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களை வளைத்து போட்டு போட்டுக்கொண்டு வனவிலங்குகள் இருந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு இன்று அங்கே கும்மாளமிட்டுக் கொண்டிருக்கின்றான் ஒருவன்.
அதை போய் உன்னால பார்க்க முடியுமா? கோர்ட்டுடைய அந்த தீர்ப்பை மதிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போய் கை வைக்க முடியுமா உன்னால? ஏழை எளிய மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களை அமைத்துக் கொண்டு அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் மத்தியிலே அரசாங்கத்தின் பெயரால் மிகப்பெரிய போர் தொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆமா, இது போர்ன்னு தான் சொல்ல முடியும். முதல்ல இந்த கூட்டத்தை வந்து இங்க போட்டது தப்புங்க. ஏதோ சந்து முட்டு சந்தை ரெண்டு சத்தம் போட்டு போயிடுவாங்க, ஓஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. போராடன்னு வந்துட்டோம், களத்துக்கு வந்துட்டோம், முடிவு பண்ணிட்டோம்ல, போராட முடிவு பண்ணிட்டோம்ல. போராட்டம்னா என்ன? சும்மா நம்ம நின்று கத்திக்கிட்டு இருக்க நல்ல போராட்டம். அதிகார வர்க்கத்திற்கு எதிராக சாலையிலே ஒன்று திரள வேண்டும். நாம் இங்க போட்டுக்க கூடாது இந்த கூட்டம். அந்த கூட்டத்தை ரோட்ல கொண்டே போட்டு இருக்கோம். அனுமதி கொடுக்க மாட்டோம், அனுமதி கொடுக்க மாட்டோம். ஏன்னாக்கா உங்களை வந்து இந்த மக்களுடைய போராட்டத்தை போராட்டம் முதலமைச்சர் கவனத்துக்கு போயிடக்கூடாது என்பதில் அந்த கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களும் அதிகாரிகளும் மிக கவனமாக இருக்கின்றார்கள். நீங்க இங்க போய் அங்க அங்க போற அந்த கூட்டத்தை அந்த ரோட்ல போய் ஈஸியால போய் போட்டாக்கா அது மிகப்பெரிய கவன ஈர்ப்பாக மாறிவிடும். அதை தடுக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்துல தான் இங்க கூட இந்த இந்த கூட்டத்தை போடுறதுக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக எதிர்ப்பு அனுமதி கொடுக்க கூடாது என்று அதை வெகு வெகு பண்ணிக்கிட்டு இந்த கூட்டத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டோம். அதாவது இனிமே என்ன நுழைஞ்சா முற்றி நுழைஞ்சானா நுழையாட்டி என்னங்க, போராடன்னு வந்துட்டோம். இந்த போராட்டத்தை, இது ஒரு போராட்டம், இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பொதுக்கூட்டம் அல்ல, இது ஒரு வகை போராட்டம். இந்த போராட்டத்தை அரசு அலுவலகங்களுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு நெருக்குதலை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். அதைத்தான் நான் எதிர்பார்த்து கொண்டு வந்தேன். இங்க வந்த பிறகுதான் தெரியுது இங்க போராட்டம் நடக்குது. அரசுடைய சட்டங்கள்லாம் எதுக்கு சொல்லுங்க? அரசுடைய சட்டங்கள்லாம் யாருக்காக இந்த சட்டம்? மக்களுக்காக தாங்க. அந்த மக்களை வந்து நீங்க ஒழிச்சு புட்டு, இங்க கட்டடங்களை எல்லாம் ஒழிச்சு புட்டு யாருக்கு பாதுகாப்பு பாதுகாவல் கொடுக்க போறீங்க? எதை பாதுகாக்க போறீங்க? அங்க இடிச்சு போட்டிருக்க கல்லை மண்ணையுமா? அதுக்கு தான் உங்க பாதுகாப்பா? அதுக்கு தான் உங்க வேலையா? அவ்வளவு போலீஸ் நிக்கிறது பார்த்தேன். இது வந்து நம்ம அந்த முன்னாடி இருந்தோம்னா சமுதாயம், இந்த காக்கி டவுசரை பார்த்தாலே பயப்படுற சமுதாயம் சொன்னல, அதுக்கு இந்த காக்கி டவுசரை எல்லாம் நிப்பாட்டிட்டு ஒரு பயமுறுத்தலை ஏற்படுத்துறதுக்கு நாங்க அதையெல்லாம் தாண்டி வந்துட்டோம்பா, நாங்க அதையெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இதையோ போட்டுட்டாங்க, அவசரத்தில் இந்த கூட்டத்தை போட்டாங்க. மறுமுறை தயவு செய்து இங்க போடாதீங்க, மறுமுறை தயவு செய்து இங்க போடாதீங்க. இதை போடுவோம், நமக்கு எதிர்ப்பை காட்டுவோம். நாம வந்து நமக்கு வேலை வெட்டி இல்லாம வந்து சும்மா டயத்தை பாஸ் பண்ணணுங்கிற நோக்கம் இல்லை. நம்முடைய உரிமை பாதிக்கப்படுது, அதை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். அதை தலையை கொடுத்தாவது நம்முடைய உரிமை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சந்ததிகள் நிம்மதியாக வாழ வேண்டும். இப்போ இந்த வீட்டை எல்லாம் இடிச்சுட்ட, இந்த என்ன அடுத்த ரெண்டாவது கட்டம்னு சொல்ற. யார் இப்போ நீ கேட்கிற, நீ ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கா, இப்போ எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் திருத்தம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கிற. அதுல கொண்டு வந்து என்ன சொல்ற, இந்த வாக்காளர் பட்டியலில் இடம் மாறி போயிருந்தா அவர்களுக்கு வாக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. என்ன நிலை இப்போ? இது என்ன தெரியுமா? நீண்ட, அதாவது ஆர் எஸ் எஸ் உடைய நீண்ட கால செயல் திட்டத்தின் ஒரு பிரதிபலனா இங்க நடத்திருக்காங்க. நீண்ட கால செயல் திட்டம். அவ எல்லா அரசு அலுவலகங்களையும் ஊழியர்களாக ஊடுருவி இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ரொம்ப வீரியமா கொண்டு போய் ஒடுக்கிறதுக்கு பார்க்கிறான். அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இப்ப நான் கேட்கிறேன், இந்த பட்டியல் வச்சிருக்கிய இந்த இந்த எல்லாம் வீடு இங்க கிடையாது, எல்லாம் வந்து நீர்நிலைன்னு சொல்லிட்டு சொல்றிய, இந்த நீர்நிலைன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிட்டாக்கா அவங்களுடைய வாக்குரிமை என்ன? இது வாக்குரிமையை பறிக்கக்கூடிய மறு ஒரு செயல் திட்டம் இது. அன்பிற்கினியவர்களே, நான் கேட்கிறேன், இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இன்று ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. நீ போய் அப்புறப்படுத்துவியா? ஏற்கனவே எஸ்டிபிஐல ஒரு அம்மா சொல்லிட்டு போனாங்க, மகளிர் அம்மா சாஸ்திரா பத்தி சொன்னாங்க. நீ சாஸ்திரால போய் மூக்கு நாளை விற்க முடியுமா? கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி மேல கோர்ட்டு நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னா அவன் பணக்காரன், காசு உள்ளவன், இவன் ஏழை எளிய மக்கள், இவனுக்காக எவன் வரமாட்டான். இப்படி ஒரு நினைப்பு உனக்கு விடமாட்டோம். எங்களுடைய உரிமை எங்கு எப்பொழுது பாதிக்கப்பட்டாலும் கண்டிப்பாக அந்த உரிமையை மீட்பதற்காக மனிதநேய ஜனநாயக கட்சி என்றும் உங்களோடு களத்தில் நிற்கும். அன்பிற்கினியவர்களே, தமீமுன் அன்சாரி அவர்கள் உடனடியாக நீங்கள் அம்மாபட்டினம் செல்லுங்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்த கள நிலவரத்தை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அங்கு என்ன தேவை ஏற்படுகின்றதோ அந்த போராட்ட குழுவிடம் அந்த தேவையை கேட்டு நீங்கள் எங்களிடம் வந்து சொல்லுங்கள் என்று நான் அனுப்பியிருக்கின்றாங்க. எனக்கு சொந்த ஊர் நாச்சிக்குளம், பக்கத்தில் தான், இங்கேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர். தலைவர் தமீமுன் அன்சாரி சென்னையில் இருக்காரு.
அரசு வேலையாக முக்கியமான வேலையாக இருக்காங்க, இப்போ இங்கே வர முடியாத சூழ்நிலை, அதனால உடனடியாக நீங்கள் முதல் கட்டமாக நீங்கள் போங்க, நீங்கள் போய் பாருங்க, அந்த மக்களோட நீங்கள் வந்து கலந்து பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து நான் வந்த பிறகு தான் தெரியுது, எனது அன்பிற்குரிய காக்கா பேரவை சாவன் அவர்கள் இந்த போராட்ட குழுவுடைய நிர்வாகியாக இருப்பது. ஏன்னா பேரவை சாவன் அவர்கள் இந்த போராட்டத்தில் இல்லை, நான் நீண்ட நாள் அவரோடு பழகி இருக்கிறேன். இந்த ஊருக்கு முதல் முதல்ல அவசர கால ஊர்தியை கொண்டு வந்தது அவருடைய முயற்சியில. அப்போதான் நான் அவரோட அவருடைய வேலை செய்யறவங்க. அவர் தான் அந்த பேரவையுடைய தலைவராக இருந்து தமிழகம் முழுவதும் பரவி விரவி கிடக்கக்கூடிய இந்த அம்மாப்பட்டினத்துடைய சகோதரர்கள் வர்த்தக ரீதியாக அங்கங்கே இருக்காங்க. அவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து அவர்களிடம் நிதி உதவி பெற்று அந்த ஆம்புலன்ஸை கொண்டாந்து இந்த ஊர்ல இறக்குனாங்க. அப்பையிலேருந்து அவர் எனக்கு நல்லா தெரியும். சமூகத்துக்காக தானே அர்ப்பணித்துக் கொண்டவர். அவருக்கு என்ன பற்றியும் நல்லா தெரியும். நான் ஒரு கட்சியில இருந்து செயல்படுகிறேன் என்று சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே என்னை வாழ்த்துனாங்க, நல்ல இடத்துல இருக்கீங்க, நல்லா அருமையாக செயல்படுங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்துனாங்க. இப்படியான உறவுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே என்னுடைய உறவுகள் இங்கு பாதிக்கப்படும் போது எம்மால் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது. கண்டிப்பாக இந்த ஏற்கனவே பழனி பாரூக் அவர்கள் சொல்கிறார்கள், ரத்தம் சிந்தியாவது இந்த உரிமையை மீட்டெடுப்பதற்காக ஒன்று கூடும் என்று சொன்னார்கள். அதே போல உங்களோடு எப்போதும் மனிதநேய ஜனநாயக கட்சியும் அதன் தலைவர் தமீம் அன்சாரியும் எப்போதும் உங்களோடு துணை இருப்பார்கள். அதை நீங்கள் எந்த வகையான போராட்டம் எடுத்தாலும் அதை முன்னிலை நின்று நடத்தக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியில் நானும் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எப்பொழுது அழைத்தாலும் வருவேன். இந்த போராட்டம் என்பது இதுக்குள்ள முடங்கி போவதாக போராட்டமாக இருக்க வேண்டும். வீதி வழி போராட்டம் வெளியே செல்ல வேண்டும். இந்த போராட்டம் பரவ வேண்டும், மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும். யார் வர்றானா வரலையோ எதிர்பார்க்க வேண்டியதில்லை. நம்முடைய உரிமை, நாம தான் முதல்ல நிக்கணும். அதனால நீங்கள் இந்த உரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்கு, உங்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு நீங்கள் எந்த விதமான சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்தாலும் உங்களோடு மனிதநேய ஜனநாயக கட்சி என்றும் துணை நிற்கும், உங்களுக்காக என்றும் பாடுபடும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த சகோதரர்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.